ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம நாற்பத்தி நான்காவது கேள்வி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் தமிழும் அண்ட் சைக்காலஜியும் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோஸ் பார்த்தா தான் என்ன பண்ண முடியும், வேகமாக முடிக்க முடியும் அப்படின்றதுனால ஸோ இதுக்கப்புறம் டூ வீடியோஸ் நம்ம வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ தான் ரெண்டுத்தையும் நம்ம முடிக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்கான கொஸ்டின்ஸை பார்த்துடலாம். லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்ட அந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சியில் பயன்படக்கூடிய இலக்கியம் தமிழில் உண்டு என்றால் அது டேஷ் என மபொசி கூறுகிறார். ஓகேங்களா? அப்ப தமிழினத்துல ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் வந்து தமிழகத்துல இருக்கு அப்படின்னா அது எந்த இலக்கியம் சொல்லிட்டு அவர் சொல்றாருங்க. சூப்பர், சிலப்பதிகாரம். சி தான் இதுக்கான ஆன்சர். சிலப்பதிகாரத்தை தான் வந்து மபொ சிவஞானம் வந்து சொல்றாருங்க. ஓகே, இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ வாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருத்தணி வரை உள்ள பகுதிகளை தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஆணையம் எது? ஸோ திருத்தணி உள்ள வரை இருக்கக்கூடிய பகுதிகளை தமிழ்நாட்டுக்கு வழங்கிய ஆணையம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா படாஸ்கர் ஆணையம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ படாஸ்கர் ஆணையம் தான் என்ன பண்ணியிருக்கும், திருத்தணி வரை உள்ள பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் தான் படாஸ்கர் ஆணையம். ஸோ கே எம் பணிக்கர் ஆணையம் அப்படின்றது என்னதுங்க, இது வந்து மத்திய அரசால இந்த மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ப பணிக்கர் ஆணையம். அவங்க வந்து சித்தூர் வந்து ஆந்திரா கிட்ட கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம இந்த படாஸ்கர் ஆணையம் வந்து பார்த்தோன்னா திருத்தணி வரை உள்ள பகுதியில தமிழுக்கு வந்து மீட்டு கொடுத்துருப்பாங்க. அப்ப படாஸ்கர் வந்து இதுக்கான ஆணையம். ஸோ வாஞ்சி ஆணையம்னு உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு நபர் ஆணையம். ஆந்திராவோட தலைநகரை சென்னையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு இடைக்கால ஏற்பாட்டை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. அதான் வாஞ்சி ஆணையம். ஸோ லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா பசலலி ஆணையம். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ பசலலி ஆணையம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அக்டோபர் பத்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அறிக்கை வந்து வெளியே வெளியே வந்திருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சென்னையை வந்து ஆஹ் இவங்க தான் இருக்கணும், கேரளாவோட சில பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, விட்டு கொடுத்துருப்பாங்க. இது பசலலி ஆணையம். ஸோ நம்ம நாலு பத்தியுமே எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருவோம். ஆனால் இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, படாஸ்கர் ஆணையம் தான். தலையை கொடுத்து தலைநகரை காப்போம் என முழங்கியவர் யார்? தலையை கொடுத்து தலைநகரை காப்போம் என முழங்கியவர் யார்?
சூப்பர், யாருங்க? மபொசி. சி தாங்க இதுக்கான ஆன்சர், மபொ சிவஞானம். ஸோ ஏன்னா ஸோ த சென்னை மாநகர் வந்து ஆந்திராவுக்கு போகக்கூடாது அப்படின்றதுனால தலையை கொடுத்து தலைநகரை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, முழங்கியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ மபொசி. ஸோ ராஜாஜி தான் வந்து அப்ப என்ன பண்ணியிருப்பாரு, முதலமைச்சராக இருந்திருப்பாரு. ஸோ அப்போ அவரும் தீவிரமான இதில் வந்து இதில் வந்து ஈடுபட்டிருப்பாரு. ஸோ திருவாலங்காடு கோவிந்தராசன் இவரை பத்தி தெரியும். இவர் வந்து சிறைச்சாலையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருப்பாருங்க, ராஜமுந்திரி சிறையில போய் இறந்துட்டு இருப்பாரு. அவர் நீங்க ஞாபகம் வச்சுங்க. அடுத்து செங்கல்வராயன், இவர் தான் வந்து மாநகர தந்தை, அப்போதைய மாநகர தந்தையா இருந்தவர் வந்து செங்கல்வராயன். ஓகேங்களா? ஸோ அவர் தான் அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து தலையை கொடுத்தோம் தலைநகரை காப்புன்னு சொல்லிட்டு மபொசி சொல்லியிருப்பாரு. அடுத்து மபொசி அவர்கள் நாகர்கோவில் நகரில் வடிவீசு வரத்தில் என்னதுங்க வடிவீசு வரத்தில் வடிவை வாலிபர் சங்கத்தின் ஆண்டு விழாவில் பேசிய நாள். பாருங்க, நம்ம மபொசி அவர்கள் நாகர்கோவில்ல இருக்கக்கூடிய அந்த நகர்ல வடிவீஸ்வரம் அப்படின்ற இடத்துல வடிவை வாலிபர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தோட ஆண்டு விழா நடந்திருக்கும். அந்த ஆண்டு விழாவில் அவர் பேசிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி ஐந்து. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி ஐந்துல தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கோம், அவர் வந்து பேசியிருப்பாரு. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் அக்டோபர் இருபத்தி ஐந்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கூற்றை கவனி. பாருங்க, இங்க மார்ஷல் நேசமணி. ஓகேங்களா? ஸோ மார்ஷல் நேசமணி சார்ந்த சில கூற்றுகள் தான் வந்து சில டைப்பிங் மிஸ்டேக் இருக்கு, அதை நான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்குறப்ப கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ மார்ஷல் நேசமணி அப்படின்றவர் தான் வந்து மூணு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து வழக்கறிஞர் ஆவார். ஆமாங்க, கரெக்ட் தான், அவர் வந்து ஒரு வழக்கறிஞர் தான். அடுத்து நாகர்கோவில் நகரமன்ற தலைவர், கரெக்ட் தான். நாடாளுமன்ற உறுப்பினர், ஆமாங்க அதுவும் கரெக்ட் தான். சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே கரெக்ட் தாங்க. இவர் நகரமன்ற தலைவராக இருந்திருப்பாரு, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாரு. அப்ப இங்க எல்லாமே வந்து என்னவா இருக்கு, கரெக்டா தான் இருக்கு. நாகர்கோவிலில் இருவருக்கும் நாகர்கோவிலில் இவருக்கு சிலையோடு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, நாகர்கோவில்ல இவருக்கு மணிமண்டபம் வந்து அமைச்சிருப்பாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? இவரு ஸோ இந்த குமரி மாவட்டத்தை வந்து போராட்டத்தை வந்து முன்னெடுத்து நடத்திருப்பாரு. அதனால அவரை மார்ஷல் நேசமணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க. அதனால தான் நம்ம டாபிக் தலைப்பிலே வந்து கொடுத்துட்டோம். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. டேஷும் புறநானூற்றிலும் தமிழகத்தின் வடக்கல்லை வேங்கட மலையாகவும் தெற்கல்லை குமரிமுனையாகவும் கூறப்பட்டுள்ளது. சூப்பர், என்னங்க வரும்? சிலப்பதிகாரம். வெரி குட்ங்க, ஏதா அதுக்கான ஆன்சர். சிலப்பதிகாரத்திலையும் சரி புறநானூற்றிலையும் சரி இந்த தமிழகத்தோட வடக்கலைனா வேங்கட மலைனும் தெற்கலைனா வந்து பார்த்தீங்கன்னா குமரிமுனை அப்படின்ற கூற்றம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், கொடுக்கப்பட்டிருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான தரம் சொல்ல முடியிருப்பார், மபொசி சொல்லியிருப்பார். அப்ப இது ஏதா அதுக்கான ஆன்சர். அடுத்து ஆஸ்திரியா நாட்டு தலைநகரான வியன்னாவில் ஆஸ்திரியா நாட்டு தலைநகரான வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் டேஷ் தாளில் எழுதப்பட்ட ஒரு கையெழுத்து சுவடி கண்டறியப்பட்டது. ஸோ எந்த தாளில் எழுதப்பட்ட கண்டு கையெழுத்து சுவடிங்க? பேப்பரஸ் தாள். ஏதா அதுக்கான ஆன்சர். ஸோ பேப்பரஸ் தாளில் எழுதப்பட்ட ஒரு கையெழுத்து சுவடி தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும்.
சேர நாட்டு துறைமுகமான அந்த பேப்பரஸ்தால்ல சேர நாட்டு துறைமுகமான முசிறி வணிகருக்கும் டேஷ் நாட்டின் அலெக்சாண்ட்ரியா வணிகருக்கும் இடையே வணிக ஒப்பந்தம் இருந்தது பற்றி குறிப்புகள் காணப்படுது. ஓகேங்களா? ஸோ ரெண்டாம் நூற்றாண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்புகள் வந்து காணப்படுது. ஸோ எந்த நாட்டில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரா துறைமுகம் அப்படின்னா எகிப்து நாட்டில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியா துறைமுகம். அப்ப சேர நாட்டோட முசிறி வணிகருக்கும் அலெக்சாண்ட்ரியா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வணிகருக்கும் இடையே என்ன நடந்திருக்குங்க, ஒரு வணிக ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கு அப்படின்ற கூற்று வந்து இதுல தெரிய வருது. அடுத்து சிலம்பு செல்வர் என போற்றப்படும் மபொசி தன் மபொசியின் தன் வரலாற்று நூல் எது? அப்ப பாருங்க, இது தனி கொல்லியே கேட்டிருக்கணும், நான் ஒரே கொஸ்டின்ல கேட்டேன். அப்ப சிலம்பு செல்வர் அழைக்கப்படுறவர் மபொசி, அவருடைய தன் வரலாற்று நூல் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், எனது போராட்டம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எனது போராட்டம் அப்படின்றது தான் அவருடைய தன் வரலாற்று நூல். அடுத்து மபொசி அவர்கள் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்த ஆண்டு எது? சோ மபொசி எந்த ஆண்டு சட்டமன்ற மேலவை உறுப்பினராக வந்து இருந்திருப்பாரு? சூப்பர். சரி, அப்ப தமிழகத்துல சட்டமன்ற மேலவை இருந்திருக்கும். அப்போ நைன்டீன் பிப்டி டூல இருந்து பிப்டி ஃபோர், ஓகேங்களா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி நான்கு வரை சட்டமன்ற மேலவை உறுப்பினரா இருந்திருப்பாரு. ஓகேங்களா? இதே எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு, சோ எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு வரை சட்டமன்ற மேலவை தலைவரா வந்து என்ன பண்ணிருப்பாரு, பதவி வகித்திருப்பாரு. அப்ப எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டுன்றது சட்டமன்ற மேலவை தலைவர், உறுப்பினரா இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நான்கு. இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து மபொசி அவர்களுக்கு டேஷ் மற்றும் சென்னை தியாகராஜ நகரிலும் சிலை அமைந்துள்ளது. சோ மபொசி அவர்களுக்கு எந்த இடத்துலயும் அப்புறம் சென்னை தியாகராஜ நகர்லயும் வந்து சிலை வைத்திருக்காங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? வெரி குட், திருத்தணி. ஓகேங்களா? சோ திருத்தணி மற்றும் சென்னையில இருக்கக்கூடிய தியாகராய நகர்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவருக்கு வந்து சிலை வச்சிருக்காங்க. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த டென் கொஸ்டின் வேகமா உங்களுக்கு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. திருத்தணி வரை உள்ள பகுதியிலே தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா படாஸ்கர் ஆணையம். தலையை கொடுத்த தலைநகர கோப்பன்னு சொன்னவர் வந்து மபொசி. மபொசி அவர்கள் வந்து நாகர்கோயில்ல வந்து அந்த வடிவீஸ்வரத்துல வடிவ வாலிபர் சங்க ஆண்டு பேசியது நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் அக்டோபர் இருபத்தி ஐந்து. இதுல எல்லாமே சரிதான். இவர் வந்து வழக்கறிஞர், நாகர்கோயில் நகரமன்ற தலைவராக இருந்திருப்பார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாரு. நாகர்கோயில்ல இவருக்கு மணிமண்டபம் சிலையும் வச்சிருக்காங்க. ஸோ சிலப்பதிகாரத்திலையும் புறநானூற்றிலும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட வடக்கல்லையும் வேங்கடமலையும் தெற்கலையும் குமரிமலையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆஸ்திரியா நாட்டு தலைநகரான வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் பேப்பரஸ்தால தான் வந்து எழுதப்பட்ட ஒரு கையெழுத்தோடிய சுவடி வந்து கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்து சேர நாட்டு துறைமுகமான முசிறி வணிகருக்கும் எகிப்து நாட்டின் அலெக்சாண்ட்ரியா துறைமுக வணிகருக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக ஒப்பந்தம் வந்து இருந்தது, அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. சிலம்பு செல்வர் போட்டப்படக்கூடிய மபொசியோட தன் வரலாற்று நூல் வந்து பார்த்தீங்கன்னா எனது போராட்டம். மபொசி அவர்கள் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்த ஆண்டு எதுனா ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலுல இருந்திருக்காரு. ஸோ மேலவை தலைவராக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு.
மபொசி அவர்களுக்கு சென்னை தியாகராஜ நகரிலும் திருத்தணியிலும் தான் வந்து சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இது வந்து அவருக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, மபொசி அவர்களின் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? ஸோ அவருக்கு அந்த வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்றது மபொ சிவஞான நூல் தான். அந்த நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.